தமிழ்விடு தூது சீர்பெற்ற செல்வம். தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக் கனியே என் முத்தமிழே புத்திக்குள் உண்ணப்படும் தேனே உன்னோடு உவந்துரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்பக்கேள். மண்ணில் குறமென்றும் பல் என்றும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவென்று மூன்றினத்தும் உண்டோ? திறமெல்லாம் வந்தென்றும் சிந்தா மணியாய் இருந்த உனைச் சிந்து என்று சொல்லிய நா சிந்துமே.
நூல்வெளி தமிழ் சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று தூது. இது வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என்று வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இது தலைவன் தலைவியருள் காதல் கொண்ட ஒருவர் மற்றொருபால் செலுத்தும் அன்பை புலப்படுத்தி தம்முடைய கருத்திற்கு உடன்பட்டமைக்கு அறிகுறியாக மாலையை வாங்கி வருமாறு அன்னம் முதல் வண்டு இராய்ப்பத்தையும் தூது விடுவதாக கலிவெண்பாவால் இயற்றப்படுவதாகும். தமிழ்விடு தூது மதுரையில் கோயில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி தன் காதலை கூறி வருமாறு தமிழ் மொழியை தூதுவிடுவதாக அமைந்துள்ளது. இந்நூல் இருநூற்றி அறுபத்தி எட்டு கன்னிகைகளை கொண்டுள்ளது. தமிழ் சிறப்புகளையும் குறிப்பிடும் சில கன்னிகைகள் இடம்பெற்றுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உ வே சா தமிழ்விடு தூது நூலை முதல் முதலில் பதிப்பித்தார். இதன் ஆசிரியர் பெயர் அறிய முடியவில்லை. கன்னி என்பதன் விளக்கம் யாது? இரண்டு இரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலை கன்னி. அதே போல இரண்டு இரண்டு அடிகளை வைத்து தொடுக்கப்படும் செய்யுள் கன்னி ஆகும்.
தமிழ்விடு தூது சீர்பெற்ற செல்வம். தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக் கனியே என் முத்தமிழே புத்திக்குள் உண்ணப்படும் தேனே உன்னோடு உவந்துரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்பக்கேள். மண்ணில் குறமென்றும் பல் என்றும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவென்று மூன்றினத்தும் உண்டோ? திறமெல்லாம் வந்தென்றும் சிந்தா மணியாய் இருந்த உனைச் சிந்து என்று சொல்லிய நா சிந்துமே.
நூல்வெளி தமிழ் சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று தூது. இது வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என்று வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இது தலைவன் தலைவியருள் காதல் கொண்ட ஒருவர் மற்றொருபால் செலுத்தும் அன்பை புலப்படுத்தி தம்முடைய கருத்திற்கு உடன்பட்டமைக்கு அறிகுறியாக மாலையை வாங்கி வருமாறு அன்னம் முதல் வண்டு இராய்ப்பத்தையும் தூது விடுவதாக கலிவெண்பாவால் இயற்றப்படுவதாகும். தமிழ்விடு தூது மதுரையில் கோயில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி தன் காதலை கூறி வருமாறு தமிழ் மொழியை தூதுவிடுவதாக அமைந்துள்ளது. இந்நூல் இருநூற்றி அறுபத்தி எட்டு கன்னிகைகளை கொண்டுள்ளது. தமிழ் சிறப்புகளையும் குறிப்பிடும் சில கன்னிகைகள் இடம்பெற்றுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உ வே சா தமிழ்விடு தூது நூலை முதல் முதலில் பதிப்பித்தார். இதன் ஆசிரியர் பெயர் அறிய முடியவில்லை. கன்னி என்பதன் விளக்கம் யாது? இரண்டு இரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலை கன்னி. அதே போல இரண்டு இரண்டு அடிகளை வைத்து தொடுக்கப்படும் செய்யுள் கன்னி ஆகும்.